எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிறவர் வந்து sulur gk அவர்கள். அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்க காரணம் என்னன்னா, Bhrigu nandi nadi சம்பந்தப்பட்ட முழு விவரங்களையும் நம்ம கூட பகிர்ந்துக்க போறாரு. வணக்கம்.
வணக்கம்.
Bhrigu nandi நாடினா என்ன, அதோட பொது அடிப்படை என்னங்கிற ஒரு முழு விவரத்தையும் சொன்னாங்கன்னா நேயர்களுக்கு கொஞ்சம் உபயோகமா இருக்கும்.
பயனுள்ளதாக இருக்கும். இப்போ ஜோதிடத்தில் வந்து நிறையா டாபிக் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா பராசரர் முறை இருக்குது, பிருகுநந்தி நாடின்னு இருக்குது, Jamakkol Prasannam இருக்குது, அஷ்டமங்கல பிரசன்னம் இருக்குது. இந்த மாதிரி பல முறைகள் வந்து அஸ்ட்ராலஜியில் இருக்குது. கிருஷ்ணமூர்த்தி பத்ததி இருக்குது, பாஸ்கரா சிஸ்டம், இந்த மாதிரி நிறையா முறைகள் இருக்குது. அதில் ஒரு டைப் ஆஃப் வந்து பிருகுநந்தி நாடின்னு சொல்கிறோம். இப்போ இந்த பிருகுநந்தி நாடி அப்படிங்கிற பேர் எப்படி வந்துச்சு அப்படின்னா, பெங்களூரில் இருக்கக்கூடிய R.G.Rao, நாடின் தந்தைன்னு சொல்லுவோம். அவர் தான் வந்து Bhrigu nadi அப்படிங்கிற ஒரு நூலையும் Nandi nadi அப்படிங்கிற ஒரு நூலையும் ஃபாலோ பண்ணும் பொழுது அதிலிருந்து ஒரு புது விதியை பிருகுநந்தி நாடி அப்படின்னு ஒன்று உருவாக்குது. இந்த பிருகுநந்தி நாடி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா மட்டும் இல்லாமல் எல்லா நாடுகள்லையுமே இந்த பிருகுநந்தி நாடி அப்படிங்கிற ஒரு அடிப்படை கோட்பாடை வச்சு பலன் பார்த்துட்டு இருக்காங்க.
இப்போ Bhrigu nandi nadi அப்படிங்கிறது எப்படி வந்ததுங்கிறத ஒரு அடிப்படை சொல்லிட்டீங்க. Bhrigu nandi nadi வந்து ஜோதிட முறையில பார்க்கறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும், எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து எப்படின்னா, இப்போ ஒவ்வொரு முறைக்கும் ஒவ்வொரு கோட்பாடு இருக்குது, ஒவ்வொரு ஃபார்முலா இருக்குது. ஒவ்வொரு முறையும் அந்த ஃபார்முலா வரைக்கும் அது ரீச் ஆகும். அதுக்குன்னு ஒவ்வொரு எல்லை இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிருகுநந்தி நாடி அப்படிங்கிறது கிரக இணைவுகள். ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது, ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ பிறக்கிறாங்க அப்படின்னா அந்த குழந்தை பிறக்கும் பொழுது இருக்கக்கூடிய கிரக இணைவுகளை வச்சு பார்க்கக்கூடிய ஒரு மெத்தேடு தான் பிருகுநந்தி நாடி. அதுக்கப்புறம் அந்த குழந்தை வளர வளர கோச்சாரம்னு சொல்லுவோம். அந்த கோச்சாரங்களையும் பயன்படுத்தி பிறந்த கால இணைவுகளை பயன்படுத்தி எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்னு கோச்சார கிரகங்களை பயன்படுத்தி சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கட்டமைப்பு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா திசா புத்தியை நம்ம இந்த sulur gk சிஸ்டத்தில் சேர்த்திருக்கோம். அதே மாதிரி R.G.Rao சொன்ன விதிகளில் இருந்து அப்படியே சில விதிகளை நம்ம நிறைய அப்டேட் பண்ணியிருக்கோம். ஆனால் அடிப்படை அவர் தான், அவர் இல்லாமல் இன்னைக்கு நாடி இல்லை.
இந்த காரகத்துவங்கள்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிரக காரகத்துவங்கள்னு இருக்கு, பாவ காரகத்துவங்கள் இருக்கு. இன்னைக்கு வந்து இது இந்த ரெண்டு காரகத்துவங்களும் ஆரம்பத்திலிருந்தே நிறைய அப்டேட் இருக்கு. குமாரசாமியிலிருந்து, உத்தரகாலாமிரத்திலிருந்து, சாராவளிகளிலிருந்து, இந்த நிறைய மூல நூல்களிலிருந்து காரகத்துவம் நிறைய அப்டேட் ஆயிருக்கு. ஆனால் நாடி சிஸ்டம் வந்ததுக்கப்புறம் கிரக காரகத்துவங்கள் அதிகமாக டெவலப் ஆனதை நம்மளால பார்க்க முடியுது. இந்த நவீன உலகத்துக்கு தகுந்த மாதிரி மாறி இருக்கு. அதுக்கப்புறம் பாவக்காரகத்துவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணமூர்த்தி பத்ததி அப்படிங்கிற ஒரு முறை வந்ததுக்கப்புறம், பாஸ்கரா சிஸ்டம் வந்ததுக்கப்புறம் இந்த பாவக்காரகத்துவங்கள் இன்னும் பல மடங்கு அப்டேட் ஆயிருக்கு. அப்போ ஒவ்வொரு முறையிலையும் ஒவ்வொரு அப்டேட் இருக்கு. இன்னைக்கு நம்ம அதை மறுக்க முடியாது. இதுல நம்ம என்ன அப்படின்னா இந்த பிருகுநந்தி நாடிங்கிறது முழுக்க முழுக்க கிரக காரகத்துவங்களாவே அடிப்படையாக வச்சு பலன் பார்க்கப்பட்ட வந்த ஒரு மெத்தேடு. அதுல நம்ம வந்து இந்த காலபுருஷ தத்துவம் அப்படிங்கிற ஒரு மெத்தேடை இந்த பிருகுநந்தி நாடியில இணைச்சிருக்கோம்.
இப்போ பிருகுநந்தி நாடிங்கிறது லக்னத்தின் அடிப்படையில பார்க்கறதா இல்ல வேற எந்த அடிப்படையில வந்து நம்ம பிருகுநந்தி ஜோதிடம் வந்து பார்க்கறோம்?
நாடியில பார்க்கணும். இப்ப பிருகுநந்தி நாடியில வந்து நம்ம லக்னத்தை பயன்படுத்துறது இல்லை. அந்த லக்னம் பாவங்களுக்கு முன்னாடியே இந்த கிரக சேர்க்கைக்கான பலன்கள் வந்து நடைமுறையில் இருந்திருக்கு. ஒவ்வொரு பரிணாமத்துல ஒவ்வொன்றாக என்றார். அதுல வந்து இதுல ஒரு ஆண் குழந்தை பிறந்தா குருவை லக்னத்துக்கு எப்படி பலன் பார்க்குறோமோ, ஒரு ஆண் குழந்தை பிறந்தா குருவை மையமா வச்சு எடுத்துக்கிறோம். ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா சுக்கிரனுடன் சேரக்கூடிய கிரக சேர்க்கையை அடிப்படையாக வைத்து பலன் எடுத்துக்கிறோம். இதுல பார்த்தீங்கன்னா குருவுடன் இணைந்த கோள்கள், முதல்ல என்ன கோள் இணையுது, இரண்டாவது எந்த கோள், மூன்றாவது எந்த கோள் இணையுதுன்னு ஒரு கோட்பாடு இருக்கு. அதுக்குள்ள அந்த இணைவுகளை எடுத்து அதுல முதல்ல இணையக்கூடிய கோள் எந்த கோளோ அந்த கோளினுடைய குணங்கள், அதோடைய கேரக்டரு, அதனுடைய சந்தோஷங்கள், அந்த கோளினுடைய துக்கங்கள், இதெல்லாமே அந்த ஆண் பிறப்பு முதல் கடைசி வரைக்கும் ஃபேஸ் பண்ண போறாருன்னு அர்த்தம். இப்ப அதே மாதிரி கேரக்டர் இருக்குமா அப்படின்னு கேட்டா அது ஒரு அடிப்படை. ஜோதிடத்துல வந்து இந்த பிருகுநந்தி நாடி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அடிப்படை. இந்த கிரகச்சேர்க்கையோட சேர்த்து கோச்சாரங்கள் பயன்படுத்தும் பொழுது, அதே மாதிரி திசாபுத்திகள் பயன்படுத்தும் பொழுது இந்த பலன்கள் வந்து சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுறதை நம்ம பார்க்க முடியும். ஆனால் அடிப்படையான கேரக்டருங்கிறது ஒரு ஃபிக்ஸட்.
இந்த பிருகுநந்தி நாடி மட்டும் ஜோதிடத்துல பலன் சொல்ல போதுமா அப்படின்னா இல்லை. பிருகுநந்தி நாடிக்கு அப்புறம் பன்னெண்டு பாவங்களை பயன்படுத்தணும், அதுக்கப்புறம் உபநட்சத்திரத்தை பயன்படுத்தி ஆகணும். பட் எல்லாத்துக்கும் ஒரு பேஸா இருக்கிறது, அடிப்படையா இருக்கிறது அப்படிங்கிறது பிருகுநந்தி நாடியை நம்ம சொல்லலாம்.
இப்போ குருவுடன் சேர்ந்த கோள்களை வச்சு நீங்க பலன் சொல்லலாம்னு சொல்றீங்க. ஏதாவது ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
உதாரணம் வந்து இப்போ ஒரு ஆணோட ஆரோஸ்கோப்பில் வந்து நம்ம குருவை வந்து அவங்களுடைய லக்னமாக எடுத்துக்கிறோம். அதில் வந்து இப்போ எட்டு கிரகங்கள்ல ஏதோ ஒரு கிரகங்கள் குருவுடன் தொடர்பு கொள்ளும். இதுதான் பிருகுநந்தி நாடியோட அடிப்படை. அதில் முதல் கிரக தொடர்பு எந்த கிரகமோ அந்த கிரகத்தோட கேரக்டர் அவங்ககிட்ட இருக்குன்னு சொல்லலாம். அதில் வந்து இப்போ உதாரணத்துக்கு நம்ம சுக்கிரன் எடுத்துக்குவோம். இப்போ இந்த குருவுடன் சுக்கிரன் இணைந்தால் என்ன பலன் அப்படின்னு ஒரு பொதுத்தன்மை பிருகுநந்தி நாடியில் இருக்கு. இப்போ குருனா அந்த ஜாதகர்னு சொல்லலாம். இந்த சுக்கிரன் வந்து குருவுடன் இணையுது அப்படின்னா அந்த குரு இருக்கிற இடத்துக்கு ஒன்று அஞ்சு ஏழு ஒம்போதுல சுக்கிரன் இருந்தால் அது குரு சுக்கிரன் இணைவுன்னு நம்மளுடைய sulur gk சிஸ்டத்தில் ஃபாலோ பண்ணுறோம். அப்போ இந்த ஜாதகர் ரொம்ப அழகாக இருப்பாருன்னு சொல்லுவோம். அதே மாதிரி கலைகள் மேலே ரொம்ப ஆர்வமாக இருப்பாருன்னு சொல்லுவோம். ரொம்ப தேஜஸாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவோம். இவங்களுக்கு வந்து பணம் ஏதோ ஒரு வகையில் கிடைச்சிட்டே இருக்கும். இப்போ சுக்கரன்னா பணம். அப்போ குருவுடன் இணையுதுன்னா அந்த பணம் அவங்க அவங்க எப்பெல்லாம் கடன் கேட்டாலும் சரி, ஒருத்தர்கிட்ட கைமாத்தல் கேட்டாலும் சரி, பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் சரி, ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இல்லை அவங்க அப்பா கிட்ட இருந்து அம்மா கிட்ட இருந்து ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு பணம் கிடைச்சிடும். அப்போ நம்ம நிறைய பேர்த்த சொல்லுவோம், நாங்கெல்லாம் கேட்டால் பணமே கிடைக்க மாட்டேங்குது, உனக்கு மட்டும் எப்படிடா இவ்வளவு பணம் யார் கேட்டாலும் கொடுத்துட்றாங்க, அவங்க திருப்பியும் கூட கொடுக்க மாட்டாங்க, கரெக்டான டைமுக்கு திருப்பியும் கூட செலுத்த மாட்டாங்க, ஆனால் அவங்க கேட்டால் சில நேரங்களில் பணம் கிடைக்கும். அப்போ சுக்கரனா அதிர்ஷ்டம்னு அர்த்தம். அப்போ குரு வந்து சுக்கரனுடன் சேர்ந்தா அவங்க ஒரு சாதாரண துணி போட்டாலும் கூட ரிச்சாக தெரிவாங்க. அப்படின்னா அவங்க பாடியோட சிஸ்டமேட்டிக், அந்த சாதாரண துணி போட்டாலும் கூட அதோட விசிபிள் ரொம்ப அழகான தோற்றமாக இருக்கிறது, கவர்ச்சியாக இருக்கிறது, இதெல்லாம் அந்த குரு சுக்கிரன் சம்மந்தப்பட்டவங்ககிட்ட நம்ம பார்க்கலாம். ஜென்ரலாக ஒருத்தர் பார்த்தோன்னா அவங்களுக்கு என்ன கிரக சேர்க்கை அப்படின்னு நாடி படித்தவங்களால சொல்ல முடியும். இவங்க இந்த கிரக சேர்க்கையில தான் இருப்பாங்க. இப்போ ஒருத்தர் கோபமாக அங்கே இங்கேயும் பேசிகிட்டு இருக்காங்க, தர்க்கம் பண்ணுறாங்கன்னா இவங்களுக்கு குருவுடன் செவ்வாய் இணைஞ்சிருக்குதா அப்படின்னு சொல்லலாம். அல்லது லக்னத்துக்கு செவ்வாயோட தொடர்பு இருக்குன்னு சொல்லலாம். அல்லது லக்னம் என்ற சப்ளாடு வந்து செவ்வாய் எட்டாம் பாவத்தோட தொடர்பு இருக்கான்னு கேட்கலாம். அப்போ ஒரு எதிர்மறையான குணங்கள் ஒரு மனிதர்கிட்ட இருக்குதுன்னா அந்தந்த கலையை படித்து ஃபாலோ பண்ணுறவங்க அந்தந்த சிந்தனைக்குள்ள போயிடுவாங்க. இது இயல்பு. அப்போ நாடியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு சுக்கிரன் சம்மந்தப்பட்டிருக்குன்னா அவங்க வந்து ஒரு வீடு கட்டினாலும் கூட ரொம்ப அழகாக கட்டுவாங்க.
சின்ன வீடாக இருக்கும், ஆனால் எலிவேஷன் ஒர்க்கு ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருப்பாங்க. பெயிண்டிங்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. சுத்தமான இடத்துல தான் அவங்களால இருக்க முடியும். ஒரு இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா இடம் எப்படி இருந்தாலும் சரி, நம்ம போத்துற போர்வை அழுக்காக இருந்தாலும், கீழே படுக்கும் பொழுது பாய் அழுக்காக இருந்தாலும், மெத்தையில் ஏதாவது கரை இருந்தாலும் கூட சில பேர் அப்படியே படுத்துக்குவாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து அப்படியே சுத்தமாக இருக்கணும். அந்த வாஷ் பண்ணி அயன் பண்ணி போடுறது, சுத்தமாக இருக்கிறது, வாகனத்தை அழகாக வச்சுக்கிறது, தன்னுடைய பெட்ரூம் அழகாக வச்சுக்கிறது, தன்னுடைய ஆஃபீஸ் அழகாக வச்சுக்கிறது, உட்கார்ற சேரை கூட சின்ன அழுக்காக இருந்ததுன்னா மேலே ஒரு துணியை போட்டுட்டு உட்காருவாங்க. ஏன்னா அந்த சேரை உடனே மாற்றிடுவாங்க. ஒரு வாகனம் வாங்குறாங்கன்னா ஒரு பிராண்டடான வாகனத்தை தான் வாங்குவாங்க. எல்லாரும் வாங்கக்கூடிய வாகனத்தை வாங்க மாட்டாங்க. இவங்க ஏழையாக இருந்தாலும் கூட, வசதி ஏழைனா பணம் அதிகமாக இல்லைனாலும் கூட, ஒரு பிராண்டடான வெஹிக்கிளையும் விலை உயர்ந்த வெஹிக்கிளை வாங்கணுங்கிறது தான் அவனோட அடிப்படையான தாட் இருக்கும். பெண் நண்பர்கள் அவங்களுக்கு அதிகமாக இருப்பாங்க. சுக்கிரன் வந்து ஒரு பெண் கிரகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு பெண்கள் சம்மந்தப்பட்ட சிநேகிதம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். இன்னும் நிறைய பேர்த்த நம்ம பார்த்துருக்கோம். எப்படின்னா, குரு சுக்கிரன் நினைவுல வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் சுக்கரன்னா மனைவி. சில பேர் சொல்லுவாங்க, மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் சார் எனக்கு ப்ரமோஷன் கிடைச்சது, நிறையா சேலரி எனக்கு இன்க்ரிமெண்ட் ஆச்சு, அல்லது நான் பண்ணக்கூடிய தொழிலில் பல கோடி ரூபா நான் சம்பாரித்தேன். சில பேர் வந்து என்னோட எனக்கு பெண் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் யோகம்னு கூட சொல்லுவாங்க. மனைவி வந்ததுக்கு அப்புறம் ஒரு டெவலப்மெண்ட்டு, பெண் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அதுலேருந்து இன்னும் நான் டெவலப் ஆனேன்னு சொல்லுவாங்க. அப்போ சுக்கரன்னா மனைவியை குறிக்கும், சுக்கரன்னா மகள், தனக்கு பிறக்கக்கூடிய பெண் குழந்தைகளை குறிக்கும்னு சொல்லலாம். அப்ப அதிகமாக பெண் குழந்தை பிறக்கிறது இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை தான். அதே மாதிரி சுக்கரன்னா சகோதரி. சில பேர் பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு கிளைண்ட்டு, அவர் வந்து வேலைக்காக சகோதரி வீட்டில் போய் தங்குறாரு. அவருக்கு குரு சுக்கிரன் சேர்க்கை. அங்கே இருந்து அவர் அந்த சகோதரியோட கணவர் ரிலேட்டிவ்ல இருந்து ஒரு பிஸ்னஸ் இவருக்கு வருது. அந்த பிஸ்னஸை பார்க்க சொல்லி வருது. நாளடைவில் அந்த பிஸ்னஸை கற்று அதே பிஸ்னஸை செஞ்சு இன்னைக்கு பல கோடி ரூபா சம்பாரிச்சிட்டார். பட் அப்போ அதுக்கு அடிப்படை அறிமுகம் எங்கே கிடைக்குது அப்படின்னா சகோதரி வீட்டிலேருந்து கிடைக்குது. அப்போ குரு சுக்கிரன் அப்படின்னா மனைவியின் மூலியமா ஒரு ஒரு தொழிலுக்கான மனைவியினுடைய சொந்தங்கள், அப்பா அம்மா, அண்ணன் தம்பி மூலியமா ஒரு சப்போர்ட் கிடைக்கலாம், அல்லது ஒரு தொடர்புகள் கிடைக்கலாம், அல்லது சகோதரி மூலியமா கிடைக்கலாம், அல்லது பெண் நண்பர்கள். சுக்கரன்னா பெண்கள்னு அர்த்தம். அப்போ பெண் நண்பர்கள் மூலியமாக ஒரு பெரிய கான்டாக்ட் கிடைக்கலாம். குரு சுக்கரன்னா காதலின்னு அர்த்தம். சுக்கரன்னா லவ் பண்றவங்கன்னு அர்த்தம். ஆணா இருந்தா காதலி. அப்ப காதலியின் மூலியமாக அவங்கக்கிட்ட பழகும்போது, அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, அவங்களோட பயணிக்கும் பொழுது, அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து, அவங்க ஃபேமிலியிலேருந்து, அவங்க ரிலேட்டிவ்லேருந்து ஏதாவது இவங்க டெவலப் ஆகிறதுக்கான ஒரு சப்போர்ட்டோ, ஒரு அறிமுகமோ, ஒரு தூண்டுதலோ ஆரம்பத்தில் கிடைக்கும்னு சொல்லுவாங்க.
அப்போ இவ்வ எவ்வளோ இந்த மாதிரியான பலன்கள் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ ஒருத்தருக்கு அறுபது வயசு ஆயிடுச்சு, இல்லை இல்லை ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு ஆயிடுச்சுன்னு வச்சு குரு சுக்கிரன். அப்போ அவருக்கு வந்து சுக்கரன்னா மருமகளையும் குறிக்கும். அவருக்கு ஒரு பையன்தான் இருக்கு. அப்போ அவர் ஏதோ ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ணும்போது அந்த வீட்டுக்கு மருமகளாக ஒரு பெண் வராங்க. அப்போ மருமகள் வந்ததுக்கு அப்புறம் கூட பண ரீதியாக தொழில் ரீதியான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அந்த மாதிரி குடும்பங்களையும் கூட நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அப்போ சுக்கிரன் அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து ஆல்கஹால் வந்து ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணும்பொழுது அளவுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அப்நார்மலாக ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணுறவங்களும் நம்ம பார்க்குறோம். அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குருவுடன் ராகு, குருவுடன் சந்திரன் இருந்தால் அவங்கக்கிட்ட ஒரு கட்டுப்பாடு இருக்காது. ஒரு போதை வஸ்துக்கள்ல ரொம்ப ஆழ்ந்து போயிடுவாங்க. ஆனால் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணும், காதல் பண்ணும், சினிமாவுக்கு போவோம், நல்ல நடிகனாக இருக்கும். அதே மாதிரி மதுபானங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு மதுபானங்கள் இல்லாமல் விலை உயர்ந்த மதுபானங்கள், உடம்பை கெடுத்துக்காம இருக்கிற மதுபானங்கள், அளவாக சாப்பிட்றது, அந்த மாதிரி தன் உடம்பையும் கெடுத்துக்காம சந்தோஷத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு காம்பினேஷன் இருக்குது அப்படின்னா அது குரு குரு சுக்கிரன் தான். குரு சுக்கிரனுக்கு இணையா ஒரு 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 பாசத்தவோ ஒரு காதலவோ ஒரு அன்பவோ அதே மாதிரி ஒரு சந்தோஷத்தவோ முழுமையாக அனுபவிக்கிறதுக்கான காம்பினேஷன் இல்லை. இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு தனித்தன்மை இருக்கு. அறிவை பயன்படுத்துறதுன்னா புதன், அரசியல் ரீதியா அந்தஸ்து ரீதியா கௌரவத்தை பயன்படுத்துறதுன்னா சூரியன், விவசாயத்துல நல்லா டேலண்டா இருக்காங்க, ஹோட்டல்ல நல்லா டேலண்டா இருக்காங்கன்னா சந்திரன். இந்த மாதிரி ஒவ்வொரு குரு கிரகத்திற்கும் தனித்தன்மைகள் இருக்கு. குரு சுக்கிரனுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு ஒரு தனி ஒரு தன்மை இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம sulur gk சிஸ்டத்துல, பொதுவாக நம்ம sulur gk சிஸ்டத்துல இந்த பொதுத்தன்மையிலிருந்து நம்ம தனித்தன்மையாகவும் பிரிக்கிறோம்.
இப்போ குரு சுக்கிரன் சேர்க்கைக்கான பொது பலன்னு நிறைய சொல்லிட்டீங்க. அதை ஒரு தனிநபருக்கான தனிப்பலனா நம்ம எப்படி பிரிச்சு பார்க்க முடியும், அதுக்கான வழி.
பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒருத்தர் பிறக்கிறாருன்னா, இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒருத்தர் பிறக்கிறாருன்னா அவருக்கு குரு சுக்கிரன் நினைவு வரும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிறந்தவருக்கும் இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபதுல பிறந்தவருக்கும் குரு சுக்கிரன் நினைவு இருக்கும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்துல பிறந்தவருக்கும் இருக்கும். இப்போ இவங்க எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் அப்படின்னா அது ஒரே மாதிரியான பொது பலன். தனிப்பலனாக அவங்க லக்னத்தின் அடிப்படையில், அது நின்ற நட்சத்திரத்தின் அடிப்படையில் அது டிவிஷன் டிவிஷனாக பிரிஞ்சு அதை அதில் எது இம்பார்ட்டன்ட், ஒரு பத்து பலன் இருக்குன்னா அதில் குறிப்பிட்ட ரெண்டு பலனை நோக்கி எங்கே போகிறாங்கன்னு நம்ம எடுத்துடலாம்.
இப்போ இதுக்குள்ளேயே பிருகுநந்தி நாடியிலேயே காலபுருஷ தத்துவத்தை பயன்படுத்தி இந்த பொது பலன் குரு சுக்கிரனோட இணைவு, ஒருத்தர் வந்து பன்னெண்டு வருஷத்துல குரு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வீடுகள்ல இருக்கும். மேசத்துலேருந்து தோராயமாக எடுத்துட்டோம்னா, மேசத்தில் எடுத்துட்டோம்னா மீனத்து வரைக்கும் பன்னெண்டு வருடங்கள்ல குரு பன்னெண்டு வீடுகள்ல இருப்பார். இப்போ இந்த பன்னெண்டு வீடுகள் இருக்கும் பொழுது சுக்கிரன் வந்து ஒவ்வொரு ஏரியாக்குள்ள போகும் பொழுது இந்த குருவை தொடர்பு கொள்வார். இப்போ இந்த மாதிரியான இடங்கள்ல காலபுருஷ தத்துவத்தை பயன்படுத்தினோம்னா இப்போ நம்ம அப்படியே சொன்ன பொது பலன் வந்து தனிப்பலனாக எடுக்க முடியும். அந்த தனிப்பலனை எப்படி எடுக்க முடியும் அப்படின்னா, இப்போ வந்து சுக்கிரனுடைய பொது பலன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கலைகளையும் சொல்லலாம், சினிமா, நடிப்பு, இது மாதிரியான விஷயங்கள் நிறையா, வாசனை திரவியங்கள், இதெல்லாமே பொது பலன்கள்ல வரும். இப்போ ஒருத்தருக்கு வந்து மேசத்துல சுக்கிரன் இருக்கு, மேசத்துல வந்து குரு இருக்கு. அப்போ மேசத்துல, சிம்மத்துல, துலாத்துல, தனுசுல குரு இருந்தா அவங்களுக்கு குரு சுக்கிரன் இணைவுன்னு நம்ம சொல்றோம். இப்போ வந்து மேசத்துல குரு இருக்கும் பொழுது ஒருத்தருக்கு மேசத்திலே சுக்கிரன் இருந்தா அது ஒரு மாதிரியான கேரக்டரா இருக்கும். மேசத்துல குரு இருந்து சிம்மத்துல சுக்கிரன் இருந்தா அது ஒரு விதமான கேரக்டரை வெளிப்படுத்தும். எல்லாமே சுக்கிரனோட கேரக்டர் தான், அதோட குணங்கள் தான் வெளிப்படுத்துது. பட் அதுக்கு இதுக்கும் தன்மைகள் நிறைய இருக்கு. அப்புறம் மேசத்தில் இருக்கிற குருக்கு துலாத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் தொடர்பு கொள்ளுதுன்னா அது ஒரு விதமான குணங்களையும், தனுசு ராசியில இருந்தது இருந்து தொடர்பு கொள்ளும் பொழுது அது ஒரு மாதிரியான குணங்களை வெளிப்படுத்தும். ஆனா எல்லா சுக்கிரனுக்கிட்டையும் அன்பு இருக்கு, பாசம் இருக்கு, எதிர்பார்ப்பு இருக்கும், காதல் இருக்கும். மற்ற கேரக்டர்ல சின்ன சின்ன வித்தியாசங்கள் அங்கே இது ஏற்படும். அதோட தன்மை தான் இம்பார்ட்டன்ட். இப்போ உதாரணத்துக்கு மேசத்துல குருவும் சுக்கிரனும் இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு செவ்வாயோட வீடு, அது வேகமா செயல்படக்கூடிய ஒரு ராசி, ஸ்போர்ட்ஸ் அதிகமாக விரும்புகிற ராசி, பரபரப்பையும் ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு நம்ம சீக்கிரமா சேஞ்ச் ஆகணும்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ராசி. அப்ப இந்த ராசியில ஒரு ஆணுக்கு வந்து குரு சுக்கிரன் இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகர் வந்து பாடியும் ஸ்ட்ரக்சரா வச்சுக்குவாரு, அதுக்கப்புறம் அதுக்கு மேல போடக்கூடிய ட்ரெஸ்ஸும் அழகுபடுத்திக்குவார். செவ்வாய்னா பாடி ஸ்ட்ரக்சர்னு அர்த்தம். ஒரு இந்த தொப்பை கொழுப்பு இந்த மாதிரியெல்லாம் இருக்காது. அவ பார்த்தாலே ஒரு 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 ஆண் நடந்து போறாங்கன்னா எடா என்ன ஆள் இருக்காரு அப்படின்னு சொல்லுவோம்.
அவங்கள பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்போர்ட்ஸ்மேனை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ஃபோர்ஸாகவும் இருக்காது, உடம்பு கச்சிதமாக வச்சுருப்பார். அவரை பார்த்தா ரசிக்கிற மாதிரியும் இருக்கும், நேசிக்கிற மாதிரியும் இருக்கும். அந்த மாதிரி தான் அவங்களுடைய தோற்றம் இருக்கும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு அந்த மாதிரி இருந்ததாக சொல்லுவாங்க. அவர் உடம்பு நல்லா வச்சுருக்காருங்க, அழகாகவும் இருப்பார், வசீகரமாக இருப்பார், கம்பீரமான தோற்றமாக இருக்கும்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ அந்த மேசத்தில் இருக்கக்கூடிய குரு சுக்கிரன் அந்த மாதிரியான தன்மைகளை அது வெளிப்படுத்தும். ஒரு வேலை செஞ்சாலும் கூட அதில் ஒரு வேகத்தையும் அதிகமான ஃபோர்ஸையும் அங்கே செலுத்துவாங்க. தான் மட்டுமே டெவலப் ஆகணும் அப்படிங்கிற தாட் வந்து மேசத்தில் இருக்கக்கூடிய குரு சுக்கிரனுக்கு அதிகமாக இருக்கும். இதே வந்து மேசத்துல குருவும் சிம்மத்துல சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த சிம்மம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காலப்புருஷனுடைய அஞ்சாவது வீடு. இந்த அஞ்சாவது வீட்டுல சுக்கிரன்னா கலைகளை குறிக்கிறவர், அஞ்சாம் பாவம் கலைகளை குறிக்கக்கூடிய ஒரு தன்மை. அது சூரியனோட வீடா இருக்கிறதுனால அது வந்து அரசாங்கத்தை சொல்லலாம், அவங்க நம்பர் ஒன்னா இருக்கிறவங்கன்னு சொல்லலாம். நம்பர் பிராண்டட்ல நம்பர் ஒன் டூ த்ரீயான இடங்களை அது சொல்லும். இப்போ வந்து மேசத்துல குரு சிம்மத்துல சுக்கிரன் இருந்தா அவங்க நடிப்புல ரொம்ப அழகா இருக்குங்களா. அவங்க நடிச்சாங்கன்னா மக்கள் அதிகமாக விரும்புவாங்க, அதிக ரசிகர்கள் இருக்குன்னு சொல்லலாம். சுக்கிரன் பெண் கிரகமா இருக்கிறதுனால பெண்கள் அதிகமாக அவருடைய படத்தையும் அவருடைய நடிப்பையும் ரசிச்சு பார்ப்பாங்கன்னு சொல்லலாம். சிவாஜி கணேசன் அந்த காலத்துல நடிக்கும் பொழுது ஆண்களை விட பெண்கள் தான் அவரை ரொம்ப விரும்பினதாக நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஏன்னா அந்த நடிப்போட வசீகரம், அந்த நடிப்போட ஆற்றல், அதெல்லாமே அதுக்குன்னு தன்னுடைய இம்பார்ட்டனாக இருக்கும், அவரோட நடிப்பு ரியலாக இருக்கும். அப்போ அந்த சிம்மத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து மேசத்தில் இருக்கக்கூடிய சுக்கரனை விட சிம்மத்தில் இருக்கக்கூடிய சுக்கரனுக்கு நடிப்போட தன்மை அதிகமாக இருக்கு, கலைகளை கத்துக்கிற தன்மை அதிகமாக இருக்கு, அதை வெளிப்படுத்துகிற தன்மை அதிகமாக இருக்கு. அதுக்காக வேண்டியே அவன் பிறந்திருப்பான் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். சில பேர் சொல்லுவோம், நீ இதுக்காக வேண்டியே பிறந்திருப்பான் இருக்கு, நல்ல லாயருங்க, ஹைகோர்ட்ல பிச்சு உதறிட்டாரு, இந்த துறைக்காக வேண்டியே அந்த ஆள் பிறந்திருப்பான் இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரியான ஒரு கலைகள்ல ஆர்வம் மிக்கவர்னு சொல்லலாம். இப்ப அதே துலாத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப மேசத்துல குரு இருக்கு, துலாத்துல சுக்கிரன் இருந்ததுன்னா அது காலப்புருஷனுடைய ஏழாவது வீடு. அப்ப ஏழாம் இடங்கிறது மனைவியை குறிக்கும். தாம்பத்தியம் நடக்கக்கூடிய பெண்கள், எந்த பெண்ணை தாம்பத்தியம் பண்றோம்னா அந்த இடத்த அது ஏழாம் பாவம் குறிக்கும். அப்ப இவனுக்கு அழகான மனைவி அமையும்னு சொல்லலாம். சுக்கிரன் அழகு, அதே துலாத்துல சுக்கிரன் இருந்ததுன்னா பேரழகா இருக்கும் அந்த பொண்ணு.
அப்போ மனைவி வீட்டிலிருந்து நிறைய சொத்துக்கள் கிடைக்கும்னு சொல்லலாம். துலாத்திலிருந்து சுக்கிரன் இருந்து குருவை தொடர்பு கொண்டா. இப்போ பார்த்தீங்கன்னா மேசத்தில் இருக்கிற குருவுக்கு மட்டும் தொடர்பு வருங்கிறது இல்லை. கும்பத்தில் குரு இருந்தாலும் துலாத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கு தொடர்பு வரும். மிதுனத்தில் குரு இருந்தாலும் துலா ராசியில சுக்கிரன் இருந்தால் குரு சுக்கிரன் தொடர்பு வரும். அப்போ துலாத்தில் சுக்கிரன் இருந்து துலாத்தில், கும்பத்தில், மேசத்தில், மிதுனத்தில் குரு இருந்தால் குரு சுக்கிரன் தொடர்பு. இவங்க எல்லாத்துக்கும் சகோதரன் மூலியமாக நிச்சயமாக பணம் வந்திருக்கும். அல்லது மனைவியின் மூலியமாக, மனைவியினுடைய குடும்பத்தின் மூலியமாக, மனைவியினுடைய பிஸ்னஸின் மூலியமாக இவங்க ஒரு பெரிய பொருளாதாரத்தை இவங்க அடைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். அல்லது கூட்டா தொழில் செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்க, பார்ட்னர். அப்போ இவங்க கூட்டா தொழில் செய்யும் பொழுது இவங்க பார்ட்னர் போட்ட எஃபோர்ட்ல அவர் சம்பாரிச்சு இவருக்கு நிறைய கொடுத்துருப்பாங்கன்னு கூட சொல்லலாம். இப்போ சில பேர்த்த பார்ப்போம், அவர் ஒரு வேலையும் பண்ணலிங்க, அவர் பார்ட்னர் வந்து ரொம்ப ராசியான ஆளு, எல்லாமே இவருக்கு சம்பாரிச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் துலாத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் குருவுடன் தொடர்பு கொள்றது. அதில் சுக்கிரனா இருந்தால் பணத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கலாம். அதே மாதிரி இவருடைய பார்ட்னர் வந்து ஒரு பெண்ணாக இருப்பாங்கன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அது வந்து ஒரு ஆண் ராசி, துலா ராசி. ஆனால் சுக்கிரன் வந்து பெண் கிரகம். அது ஏழாம் பாவம் கூட்டு தொழில் செய்யக்கூடிய இடம். அப்போ பெண் நண்பர்கள் அங்கே கூட்டாளியாக வருவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி நிறையா விஷயங்களை வந்து நம்ம சொல்லலாம். இப்போ வந்து சுக்கரன்னா ஆபரணம், வைரங்கள், ஆடைகள், பணங்கள், நிதி நிறுவனங்கள் அப்படின்னு ஒரு தன்மை இருக்கு. இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு வந்து ரிஷபராசியில சுக்கிரன் இருக்கு. நான் ஒரு அவருடைய ஹாரோஸ்கோப்பை பார்த்துருக்கேன். அவர் பிறக்கும் பொழுது வந்து மகர ராசியில குரு. அப்போ மகர ராசியில் இருக்கக்கூடிய குருவுக்கு ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து தொடர்பு இருப்பார். அது வந்து காலபுருஷனுக்கு ரெண்டாவது வீட்டில் வரும். அப்போ ரெண்டாம் பாவங்கிறது பணம் தான், ரெண்டாம் பாவங்கிறது ஆபரணம், ரெண்டாம் பாவங்கிறது அவங்க குடும்ப உறுப்பினர்கள் மூலியமா வரக்கூடிய சொத்துக்கள். சுக்கிரனே அங்கிருந்து குருவை தொடர்பு கொள்றார். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் திசையே நடந்தது. அந்த காலகட்டங்களில் அவர் சம்பாரிச்ச செல்வங்கள் அளவு கடந்த செல்வங்கள். அந்த டைம்ல அவர் வாங்கி கோல்டு, நிறைய ஆபரணங்கள், விலை உயர்ந்த பொருள்கள் வாங்கினார். ரொம்ப சீப்பான ரேட்டுக்கு வாங்கினார். இன்னைக்கெல்லாம் அது மதிப்பு பார்த்தீங்கன்னா பல கோடி ரூபாய் இருக்கும். அப்ப அந்த சுக்கிரன், குரு சுக்கிரனோட இணைவு யோகத்தை கொடுக்கும். ஆனா அது எந்த ராசியில் இருக்கோ அந்த அதை சார்ந்த யோகங்களை அதிகமாக இருக்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி நம்மளுடைய sulur gk ஆஸ்ட்ரோ சிஸ்டத்துல வரக்கூடிய ஜூன் பத்தாம் தேதியிலிருந்து மூணு மாத வகுப்பு பிருகுநந்தி நாடியோட வகுப்பு, பொது பலனை பற்றியும் அதே மாதிரி பொது பலன்லேருந்து தனித்தன்மையாக எப்படி பிரித்து பார்க்கலாம் அப்படிங்கிற பலன்களும், திசாபுத்திக்கு எப்படி பலன் பார்க்குறது, கோச்சாரத்துக்கு எப்படி பலன் பார்க்குறது அப்படிங்கிற மெத்தடெல்லாம் நாடியில் அடிப்படையிலேருந்து உயர்நிலை வரைக்கும் ரொம்ப அப்டேட்டாக சொல்லித்தரப்போம். அது ஆல்ரெடி நாடி படித்தவங்களுக்கும் இந்த வகுப்பு பயனுள்ளதாக இருக்கும். ஜோதிடத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த விஷயம் பயனுள்ளதாக இருக்கும். அவங்க எந்த முறையை ஃபாலோ பண்ணாலும் இந்த நாடி அப்படிங்கிறது ஒரு அடிப்படை. இந்த அடிப்படையை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம்னா அவங்க எந்த முறையை பயன்படுத்தினாலும் அதுக்கு இது ஒரு தூண்டுதலாக இருக்கும். அந்த துறைக்கு ஒரு பெரிய வெற்றியை தருங்கிறது நம்ம ஆணித்தரமாக சொல்லலாம். அதனால் விருப்பம் இருக்கிறவங்க இந்த வகுப்பில் கலந்துக்கணும்.